மச்சான் ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதில்ல என்னம உண்டாச்சு. நான் பூவெடுத்து நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால அத
வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
அம்மா
தங்கச்சி மலரே பாடும் கீதம் இது
நிலவே உன்னை சூடுவானமிதி நிலம் இடம் மாறினாலும் நிழல் நிறம் மாறிடாது.
மாறினாலும்
நினைத்தது காதல் என்றும் நிஜம் நிறம் மாறிடாது. இறைவனின் தீர்ப்பு இது, எவரதை மாற்றுவது?
மலரே
மலரே
பாடும் கானமிது.
நிலவே உன்னை சூடுவானமிது. பூவாளம் கேட்கும் அதிகாலையில், பூஞ்சோலை பூக்கும் இளமாலையில், நீ என்று ஏது ஒரு ஞாபகம், நீ பேச பேச்ச பணிவாசகம், உள்ளம் மேடெங்கோ உன்னழகை நான் காணேன். சித்திரத்தை போலென்று ஒட்டி வைத்து பார்த்தேனே, இனி தளரும் இளம் தளிரே உனக்கென்ன நான் வாழ்கிறேன், ஓ உனக்கென்ன நான் வாழ்கிறேன்.
மலரே பாடும் கீதமிது.
நிலவே உன்னை சூடு பாடமிதே. அரமண அன்னைக்கில தரையில நடப்பது நடக்குமா?
அடுக்குமா
பனியில வெட்ட வெயில் வெயிலில் உள்ள சுகம் அரமண
கிடைக்குமா
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது
குடிசைய விரும்புமா
சிலு சிலு சிலுவென இங்க இருக்க காத்து இங்க
அடிக்குமா கிடைக்குமா
பள்ளிக்கு போலே உன் வீடு
வழியில பள்ளம் மேடு
வரப்பு மேடு வயலோடு பறந்து போவோம் பாரு. அதிசயமான பெண் தானே,
புதுசுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண் தானே.
இவ புருஷனை தேடி வந்தாளே.
போவோமா
ஊரோலம்
பூலோகம்
எங்கெங்கோ
ஆ ஆ ஆ ஆ ஆ. மாங்கல்யம் சூடும் மணநாள் வரும், கல்யாண மாலை திருத்தோள் வரும், வாயார வாழ்த்த இந்த ஊர் வரும், ஊர்கோலம் போக மணி தேர் வரும். சொல்லியதை போலின்று சொப்பனங்கள் நான் காணேன், வந்ததொரு வாழ்வென்று சிந்து கவி கண் பாடும். வழக்கரமோ துணைக்கரமோ வரைந்திடும் தேன் காவியோ, வரைந்திடும் தேன் காவியோ.
மலரே தென்றல் பாடு ராகமிது
நிலவே உன்னை சூடுவானமிதே, நிலம் இடம் மாறினாலும் நிழல் நிறம் மாறிடாதே, நினைத்தது காதல் இன்றும் நிஜம் நிறம் மாறிடாதே.
மாறினாலும்
இறைவனின் தீர்ப்பு இதே, எவரதை மாற்றுவதே. மலரே தென்றல் பாடு
தென்றல் பாடும் ராகம் இது.
நிலவே உன்னை சூடுவானமேதே. அண்ணே,
அசிங்கம் பண்ணாங்க அண்ணே.
தங்கச்சியை வச்சுட்டு இப்படித்தான் பண்றதா?
இப்ப என்ன கேட்க மாட்டேங்கிறா? சொல்ல சொல்ல.
நீங்க இப்படி பண்ணனா அப்புறம் தங்கச்சிக்கு வந்துருமா என்ன?
நானா கேட்க மாட்டேன், நீங்க கேட்க மாட்டேன்.
நான் எதுவுமே பண்ணல, செவனேன்னு தானே இருக்கிறேன்.
உங்க அண்ணன் பண்றது ஒண்ணு கூட எனக்கு பிடிக்க மாட்டேது.
போடி, என் அண்ணன் எப்படிப்பட்டவர் எனக்கு தான் தெரியும்.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாக்கட்டும். அண்ணே வணக்கம்.
தங்கச்சி பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு, ஓய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு தீர்க்க சுமங்கலியா வாழணும்.
அண்ணே என்ன சொல்றீங்க? அண்ணே, தீர்க்க சுமங்களே வாழ்றது அது சந்தோஷமான விஷயம். பல்லு கலண்டு வாழ்ற வரைக்கும் நம்ம இருக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
அண்ணே, பொதுவாக இதை எப்படா போகும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஐயோ போயிருச்சு அப்படின்னு தான் எதிர்பார்க்கணும் இல்லையா?
அப்படி எதிர்பார்க்கிறேன்.
பல்லெல்லாம் கலண்டு போய் வாழ்ந்தோம்னு வச்சுக்க, இது எப்பத்தேன் போகும் அப்படின்னு நினைக்க கூடாது.
ஆமா
எப்போ போயிருச்சு அப்படிங்கிறத வாழ்க்கை, எப்போ போகும் அப்படிங்கிறது அது வாழ்க்கை இல்லை, அது சலிச்சு புளிச்சு போகணும் அப்படிங்கிறதுனால சரி வந்துட்டோம், இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா, வாழ்க்கையில ஆமா. அப்படின்றனால
எடுத்துக்கோங்க.
இடத்த வச்சு நமக்கு பெருமை, நம்மள வச்சு இடத்துக்கு பெருமையா?
இடத்த வச்சு நமக்கு
இடத்த வச்சுதான் நம்மளுக்கு பெருமை.
அந்த பெருமை நம்ம சேர்க்க தான் இங்க வந்திருக்கோம்.
ஆமா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
அப்பா என்கிட்ட வந்தாரு.
அப்பா வந்தார்.
அப்பா வந்து என்ன சொன்னார்?
கண்ணுங்கிறதமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
கண்ணுங்கரத்தோட காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னார்.
காவல் பார்க்க சொல்லிட்டார்.
ஆமா.
என்ன தாயை சிறந்த
கோயில் பிள்ளை
கோவில் இல்லை, மந்திரம் இல்லை,
தந்தை சொல் மிற்க யாரு மொழியை தட்டினாலும்
இல்லை, தந்தை சொல்ல மட்டும் கூடாது.
தந்தை தாய்மொழி தட்டக்கூடாது.
என தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிற்க மந்திரம் இல்லை.
ஆமாடா.
அதாவது தந்தையோட மொழிய வாய் மொழியை தட்டக்கூடாது.
ஆமா.
வாய்மொழி தமிழ் மொழியை தட்டக்கூடாது. இப்ப அப்பா வந்தாரா?
அப்பா வந்தார்.
வந்தாரு.
அப்ப ஏங்கனே அப்பட்டமான பொய்ய சொல்றீங்க.
ஏமா
என்ன உதவி செய்யாட்டினாலும் உபத்திரியம் கொடுக்காம இருக்கணும்.
ஒவ்வொருத்தரையும் செய்யக்கூடாது.
நம்ம வந்தோம் அப்படின்னா மக்கள் துண்டை காணோம் துண்டையை காணோம்னு எந்திரிச்சு போயிருவாங்க.
ஆமா.
ஏன் அம்மா அந்த கஷ்டத்தை நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அப்பா அரண்மனைக்குள்ள எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்க.
ஆமா. ஆமா.
காட்டுக்கு போகணும், காவல் பார்க்கணும் அப்படின்னாரு. அப்பாட்ட நான் கேட்டேன், அப்பா 7 பேரும் அண்ணன் இருக்காங்க, பெண் மகள் நான் ஒருத்தி தான், அண்ணன் 7 பேரும் எரும மாடு மாதிரி இருக்க.
ஆமா. எரும மாடா?
அண்ணே எரும மாடு அப்படின்னா எரும.
நீ எரும மாடு இல்ல, நீ என்ன ஆளுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்ன மாடு?
ஒட்ட வச்சு இங்கனா
சரி விடு. நன்றி, வணக்கம்.
அண்ணே எருமை அப்படின்னா தவறாக நினைக்க கூடாது.
ம்.
தாய் இல்லாத குழந்தைக்கு கூட பாலை கொடுத்து தாய் போல வளர்த்து விடுறது எது அப்படின்னா எரும மாடு தான்.
எரும மாடு
எரும மாடு.
அப்பா நீங்க தாயும் தந்தைக்கு சமம். தாய் தந்தை இல்லை என்றால் அண்ணன் தான் தாயும் தந்தைக்கு சமம் இல்லையா?
ஆமா.
அதை போல நான் அவங்க இருக்க நான் மட்டும் தான் போகணுமான்னு கேட்டேன்.
நீ மட்டும் போகணும்ல.
அப்ப என்ன சொன்னார்? ஒன்னை மட்டும் தனித்தனியாக போக சொல்ல மாட்டேன்.
ஆமா.
உன் தோழி வரா, உன் அண்ணன் வீரத்தவன் வரா, இவர்களோட சேர்ந்து கண்ணுங்கிறதோட காவல் பக்கம் சொன்னாங்க.
ஆமா. வீரதேவன். ஆமா.
அண்ணன் உண்மைக்குமே சொல்றேன், நீங்க வார விஷயம் எனக்கு சாயந்தரம் தான் தெரியும்.
ஆ. சாயங்காலம் தான் தெரியுமா?
ஆமா,
ஏமா கேட்கிற?
இல்ல நான் வந்து அப்படியே ஓடி இருப்பீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, கூடாம கூடியிருக்கோம், சேராம சேர்ந்திருக்கோம்.
என்னால? ஆமா.
சேர்ந்துருக்கோம்.
ம்.
அதனால போலாமே
அதனால அப்ப சொன்னது போல போலாமா?
போவா போலாம்.
போலாமா?
போலாமே, வாங்க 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 வாங்க. இது என்ன இவ்வளவு ஒரு அழகாக மந்தவனம்?
அண்ணே அடே, இப்ப திணைப்புணம் அப்படின்னா இதுதான் திணைப்புணம்.
கண்டிப்பா
நந்தவனம் இது நமக்கு சொந்தவனம்.
என்ன
சொந்த வனம்.
அண்ணே பசுமை நிறைஞ்சது போல இருக்கு பாருங்க, பச்சை
பசுமை நினைஞ்சவ
பச்சை பச்சை
பசேர்னு.
கேரளால பூரா இந்த சுனாமி வந்துச்சு, கடல் அரிப்பு, மணல் சரிவு வந்துச்சு. இது இங்கே வரல உள்ள இருக்கு, பூரா முட்டு முட்டா கிடக்குதுடா.
எல்லாம் இறைவனோட செயல் இல்லையா?
ஆமா. ஆமா.
ஏன்னா சிவன் என்று சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை.
ஒருபோதும் இல்லை.
சிவாயம் என்று சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஒரு எல்லாம் அந்த சிவபெருமானோட செயல்.
அபாயம் என்று ஒருபோதும் இல்லை. ஆமா.
ஏன்னா ஆவதும் அவர்னாலதான், அழிப்பதும் அவர்னாலதான், எல்லாம் அவன் கையிலேயே இருக்கு.
ஆமா. அவர்னாலதான்.
அப்படிங்கிறதுனால நந்தவனத்தை பார்த்த உடனே மயில்கள் ஆடுவதும்
நந்தவனத்தை பார்த்தது
குயிலுக்கு கூவுவதும்
கூவுவதும்
மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து ஓடுவதும்.
எங்க ஒரு அக்காய கூட காணாதுல எல்லாம் கவட்டா இருக்கு, தெரிச்சு ஓடிடுச்சு.
அண்ணே அண்ணே
ஓ
ஓய்
மயில் ஆடுது பாருங்க,
மயில் ஆடுது,
ஆடுதா, கூது கூது
குயில் கூகுது,
கூவுது,
கூது, ஓடுது ஓடுது ஓடுது.
மான்கள் துள்ளி குதித்து ஓடுவது, திணை கதிர் அம்புட்டு அப்படியே விளைஞ்சு போய் நிக்குது பாருங்க.
ஆமா.
அண்ணே
நடுவுல ரெண்டு மலை இருந்துட்டு பெரிய இம்சா ஒண்ணு.
அங்க இருக்குது.
ஆஹா, அதுல பார்த்தீங்களா அருவி, சுனை அருவி.
ஆமா.
அந்த அருவி நீர்ல அப்படியே ஓடி போய் அப்படியே
சும்மா கட்டிட்டு குளிப்போமா?
ஏய் இந்தல ஒருவேளை உங்க ஒப்பன் அங்கிட்ட மூத்தரைச்சு விடுறாள் என்னால.
ஆ போய் எங்க அப்பா மூத்தடி சொல்ல
அண்ணே, மயில் ஆடுதுன்னு நம்ம சொல்லுவோம், மக்கள் ஆமாம்பாங்க.
ஓய் ஆமா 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 நினைக்கணும்.
ஆமான்னு நினைக்கணும். குயில் கூகுது அப்படின்னு
நம்ம சொல்லுவோம்,
அப்படின்னு நினைக்கணும்.
அவங்க
நீங்க கூவுதுன்னு தான் நினைக்கணும்.
நினைக்கணும்.
மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து ஓடுது அப்படின்னு நம்ம
நீங்க ஓடுதுன்னு நினைக்கணும்.
இங்க வந்து மானு ஓடுமா தெரிச்சடிச்சு பிடிங்கி ஓடி போயிடும்.
இல்லையா?
ஆமா
அதாவது திணைக்கதிர் அம்புட்டு விளைஞ்சு போய் நிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நினைக்கணும்.
மக்கள் ஆமா அருவி தண்ணி அப்படியே அழகா வருது அப்படின்னு
அதையும் நினைக்கணும்.
நினைக்கணும்.
ஆமா,
அப்போ நம்ம சம்பளம் மக்கள் வந்து சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னு அவங்க சொல்லணும்.
ஆமா
நம்ம
ஆனா கொடுத்த மாதிரி இருக்கணும்.
இல்ல நம்ம வாங்கிட்டோம்னு நினைக்கணும். வாங்கிட்டான்,
வாங்கியாச்சா? அப்படியா?
வாங்கியாச்சு.
அதனால பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி தெரியுமா இருக்கு சொல்லவா?
சந்தோஷமா இருக்கு.
உன்னை தினை தேடும் தலைவன் என்று கவி பாடும் கவிஞன், உன்னை தினை தேடும் தலைவன் கவி பாடும் கவிஞன், காவல் வரும்போது கைகள் விளங்கியது கால்கள் நடமாடட்டும். பூந்தோட்டம் தாங்காதமா பூ பறிக்க நாளாகமா, பூவாடுது தோல் சேருது கண்ணே
கலக்கமா
கண்ணே மயக்கமா, உன்னை தினந்தேடும் தலைவன் என்று கவி பாடும் கவிஞன்.
உன்னை தினம் தேடும் தலைவன் சங்க தமிழ் பாடும் கலைஞர்.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும், துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். ஆடு மகிழானது அறைகள் துணை தேடுது, தோகை விரித்தாடமா தோளில் சாய்ந்தாடமா, தோல்வி எனக்கேதமா கேள்வி இனி ஏனமா, பூந்தோட்டம் தாங்காதமா பூ பறிக்க நாளாகுமா, பூவாடுதே தோல் சேருதே கண்ணே
கண்ணே கலக்கமா
கண்ணே மயக்கமா, உன்னை தினை தேடும் தலை
தினம் தேடும் தலைவன்.
என்று கவி பாடும் கவிஞன். லா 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 லா.
லா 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 லா. அன்றொரு நாள் பிறந்த நினைவு முழுமதியாய் வளர்ந்த அழகு. அன்றொரு நாள் பிறந்த நினைவு முழுமதியாய் வளர்ந்த அழகு. என்று பெண்ணானது எதிரில் நின்றாடுது. மேகம் பகையானதோ நிலவும் திரையானது. மேகம் துணை வந்ததோ நிலவும் சிலையானது. பூந்தோட்டம் தாங்காதமா பூ பறிக்க நாளாகுமா? பூவாடுதே தோள் சேருதே
கண்ணே மயக்கமா
கண்ணே தயக்கமா? லாலா
லா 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 லா.
லாலா லாலா. சத்தம் இல்லாதவ சபைக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஏன் அப்படின்னா கத்துனா தான் நமக்கு சாரி தான் நல்லா வரும், இல்லை அப்படின்னா வராது.
கண்டிப்பா வராது.
அப்படிங்கிறதுனால இயல் இசை நாடகம். இயல் என்றால் பேச்சு, இசை என்றால் பாட்டு, நாடகம் என்றால் நடிப்பு.
பேச்சு, வா, நடிப்பு.
மூன்றும் கலந்து இருந்தா தான் இந்த நாடகம்.
கண்டிப்பா
பேசிக்கிட்டே இருந்தோம்னா,
நல்லா இருக்காது இல்ல?
பட்டிமன்றம்
பாடிக்கிட்டே இருந்தோம்னா பாட்டு கச்சேரியா, ஆடிக்கிட்டே இருந்தோம்னா
பாட்டு கச்சேரி ஆடல் பாடல் ஆகி போயிரு.
6000.
அதை மூன்றையுமே ஒன்றாக கலந்ததுதான்
நாடகம்.
நாடகம்
நாடகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அண்ணா, இந்த பிள்ளைய உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவா?
இந்த பிள்ளைவா?
ஆமா.
ஏ வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாம் பேசுங்க.
நான் ஊர்ல மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
ஊர்லயா?
ஆ
சும்மா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பக்கத்து வீட்டு வாடகைக்கு வந்துடுறோம்.
ஆ
உங்க பாதுகாப்புக்கு.
யார் ஊர்ல மாப்பிள்ளை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. ஆ
இங்க எல்லாம் உட்காந்துருப்பாரு, இதெல்லாம் பார்த்துக்கிறியா?
ஆ அதை தான் பார்க்க போறேன்.
இதெல்லாம் ஊரை கம்மங்கூழ் போட்டு அடிச்சு குண்டா சட்டியை உடச்சிருவாங்க மனுஷன்.
இன்ன சும்மா இரு.
ஆ
இன்ன வரைக்கும் நட்டமா தூக்கிட்டு இருந்துச்சு, இப்போ படுத்துக்குச்சு பேசாம.
ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் வசுப்படான்
லே,
ஆ
ரெண்டு பேருமே.
அந்த விஷயத்துல குமரி புள்ளாங்க குமரி.
யாரு?
அந்த காலத்துல மத்தியில 7 புள்ள 8 புள்ள வந்தவன் தானே.
ஆமா ஆமா, வேற யார சொல்ற?
ஆ
இப்ப வந்திருக்க ராஜபாட்டு ராஜகுமார சொல்லுங்க.
ஆத்தாடி.
அண்ணே,
எத்தனை பிள்ளைங்க?
ஆ
ஓய்,
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
நான் ஊர்ல மாப்பிள்ளை பார்க்கறேன்னு சொல்லி உங்க அண்ணன் கேட்க மாட்டாரு.
ஏன் ஏன் என் அண்ணனுக்கு என்ன?
பிடிக்கல.
ஏன்டி பிடிக்கல?
ஆஹா,
பிடிக்காதவ எதுக்குடி வந்த?
அவர் பேர்ல மட்டும்தான் வீரமா இருக்கிறாரு, ஆள்ல எல்லாம் வீரமே இல்ல.
ஓடி பைத்தியக்காரி. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தை பார்த்தா தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆ
என் அண்ணன் முகத்தை பார்த்தாலுமே எப்படிப்பட்டவர்னு எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியுமா?
ஆமா, ஏன் அப்படின்னா பிறந்து வளர்ந்து ஒரே இடத்துல பிறந்தோம், ஒரே இடத்துல வளர்ந்தோம்.
நானு எனக்கு ஒரு ஆசை, வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப ஆசை.
ம், என்ன ஆசை? என்னடி ஆசை?
இந்த முன்னாடி படுத்து கிடக்குறாரு பத்தியா,
சொல்லுமா.
ஆமா.
அவர் மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
ஏண்டி என் அண்ணனை பக்கத்துல வச்சுட்டு அவர் வயசானவரை போய்
அவர் வயசானு சொல்லாதீங்க.
ஏண்டி
அவர் இருக்க தெம்பு உங்க அண்ணன் இருக்குமா?
தியா?
வேணா அப்படி சொல்லாத, என் அண்ணன் மோசமானவர்.
ஆ ஏன்னு சொல்லி கேளுங்க, ஏன்னு சொல்லி கேளுங்க.
ஏன்?
உங்க அண்ணன் மீச வச்சிருக்கிறாரா?
சரி
வரைஞ்சதே இருக்கிறாரு.
அப்ப வள்ளியம்மா கொஞ்சம் விளைக்குங்க.
அதானே,
இப்ப பிடிச்சிருக்கா?
பிடிக்கல, அவரை தான் எனக்கு பிடிச்சிருக்குது. எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்குது.
அப்ப அவரை கல்யாணம் பண்ணிக்க போற.
ம் ஓய்
லே, அது நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விடுமா, காலையில கூட்டி போயிடுவான்.
ஆ
அது சீக்கு வந்து தலை தொங்கி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு.
இப்போதைக்கு நீ தான் அப்படி இருக்க, அவர் எப்படி இருக்காருன்னு பாத்துக்கங்க.
சரிங்கண்ணே, அதனால இந்த இடத்துல வந்து கும்மி அடிச்சு விளையாடுவோம். ஏன்னா காலம் நம்ம தான் காரியத்துக்கு கேடு.
கும்மி அடிச்சு. ஆமா.
அதனால எப்படி தெரியுமா? கும்மியடி பெண்ண கும்மியடி, குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி, கும்மி அடிக்கிற பெண்களுக்கெல்லாம் அம்மி மிதிக்கணும் கும்மியடி. தாவணி போட்டவ தாலியும் கேட்கிற தலைக்கு மேலைக்கு கும்மியடி, கும்மி மிதிக்கிற பெண்களுக்கெல்லாம் அம்மி மிதிக்கணும் கும்மியடி. ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ. கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தாளன, மயிலே பொன் மயிலே ஓ மனச தந்தாளன. கிளியே இளங்கிளியே இந்த சபையில்
இளங்கிளியே
வந்தால் என்ன
வந்தாளன, மயிலே இளமயிலே ஓ மனச தந்தாளன. ஆளாகி நாளும் ஆச்சு, அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கம் ஆச்சு. ஓ வா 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 வா. தாளம் பூவே தலையில வைத்தா தலைவலி உண்டாகும், வயசு கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். தாளம் பூவே தலையில வைத்தா தலைவலி உண்டாகும், வயசு கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இந்த சபையில் வந்தாளனா, மயிலே பொன் மயிலே
இளங்கிளியே ஓ மனச தந்தாள் என்ன?
பூவன குயிலே தாவணி மயில் புருஷே யாரடி?
உன் புருஷன் யாரு?
பூவன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி? இதழ் தேட முத்தம் எங்கே அவன் காமனோ, மலர் கொண்ட மந்தம் எங்கே இவன் மாமனோ? பூவான சேலை கட்டி வெக்கத்தை ஓரம் கட்டி கப்பல் மேல் கப்பம் கட்டி வா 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 வா. மார்கழி போய் தை பிறந்தா மாலையும் உண்டாகும், மாசி முடிஞ்சு பங்குனி வந்தா மாங்கல்யம் குணமாகும். மார்கழி போய் தை பிறந்த மாலையும் உண்டாகும், மாசி முடிஞ்சு பங்குனி வந்தா மாங்கல்யம் குணமாகும்.
கிளியே இளங்கிளியே
இந்த சபையில் வந்தால் என்ன?
தந்தால் என்ன,
அடிமயிலே அடிமயிலே ஓ மனச தந்தால் என்ன?
குனிஞ்சு குனிஞ்சு கும்மி அடிக்கிற தள்ளுக்கு வெள்ளையம்மா, ஓ மாமனுக்கு ஏத்த சோடு இங்கே இல்லையம்மா. குனிஞ்சு குனிஞ்சு கும்மி அடிக்கிற தள்ளுக்கு வெள்ளையம்மா,
ஓ மாமனுக்கு ஏத்த சோடி இங்கே இல்லையம்மா.
கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷே உனக்கு யாரு புள்ள, ஊருக்குள்ள யாரும் இல்ல, காட்டுக்குள்ள பாரு புள்ள. ஐயாவுக்கு எந்த ஊரு, போ மூஞ்சி வாழத்தாரு, சரியான தெண்ட சோறு, போ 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 போ. தாளம் பூவே தலையில வைத்தா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இந்த சபையில் வந்தால்
இளங்கிளியே
தந்தால் என்ன,
ஒரு மயிலே அடிமயிலே எந்த மனச தந்தால் என்ன?
தந்தால் என்ன,
கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் மயிலே பொன் மயிலே ஓ மனச தந்தாலனா, ஓ மனச தந்தாலனா, ஓ மனச தந்தாலனா.
வந்தால் என்ன, தந்தால் என்ன, ஓ மனச தந்தால் என்ன.
அண்ணே பறவைகள் வந்துருச்சு.
தங்கச்சி, ஆமா, கண்ணு கருத்துமா காட்டு காவல் பாச்சு காணம்பாடி விரட்டு.
அப்ப என்ன சொன்னார்? வானம் பாடி வரும் பறவையை இனிய காணத்தால் விரட்ட சொன்னார்.
ஆமா, விரட்டிடலாம்.
விரட்டியாரலாமா? அலலோ அலலோ அலோலம் சோ அலோலமே சோ
ஆலோலோ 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 ஆலோலமே.
அலோலோ ஆ ஆ சோ. அண்ணங்கள தாரக்கலா அழகான மைனாக்களா சோ
அழகான மைனாக்கலாசம்.
கண்ணங்கரி ஆ ஆ சோ. கண்ணங்கரி காகங்களா கவுதாரி மைனாக்களா சோ ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலம் சோ. ஜீவனே போகுது.
ஆமா,
நம்ம கும்மாய வேற ஆக்கல.
முடியல.
அண்ணா ஒரு பறவைகள் கூட போக மாட்டேங்குது.
இதெல்லாம் ஞான பறவைகள்.
இது போகவே போகாது.
என்ன பறவை?
ஞான பறவைகள்
ஞான பறவைகள்
ஊன பறவைகள்.
போயிடுச்சு.
போயிடுச்சு.
பறவைகள் இது என்ன இடம்?
மட்டும்தான் இருக்குது.
வேள்விமலை சாரல்.
வேள்வி என்றால் யாகம் யார் செய்வார்கள்?
யாகம் ஒழிக்கக்கூடிய இடம். தவ முனிவர்கள் செய்வார்கள்.
முனிவர்களும் பல ரிஷிகளும் வந்து யாகம் செய்யக்கூடிய இடம்.
ஆமா.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்து விட்டால் வணங்கிவிட்டு அழைக்க வேண்டும்.
கல்லெடுத்து அடிக்கட்டுமா?
அண்ணே, இன்னொரு வரைக்கும் நடந்தது பூரா இல்ல விளையாட்டு காரியம்.
தங்கச்சி, சரி,
இதுக்கு மேல் வரப்போறது வினயம்.
நாம் அப்படியாகட்டும்.
ஜாக்கிரதை நிக்கணும். So so.
so So.
Hello hello, இப்போ மைக் சேர்க்கிற தம்பி கொஞ்சம் வாங்கப்பா.